Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ரசம் சாதம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏதாவது ஒர்க் விஷயமா வெளில போயிட்டு வரோம், இல்லை நமக்கு வந்து டயர்டாக இருக்குது, சட்டுன்னு ஒரு சிம்பிளான Lunch ரெசிபி ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிங்கன்னா டக்குன்னு இதை வந்து செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ரசம் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் நான் அரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் எப்போதும் சமைக்கிற அரிசி தான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு நான் துவரம் பருப்பு இது கூட சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டையும் நல்லா ஒன்றா சேர்த்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் ஒரு சின்ன உருண்டை சைஸ் ஒரு புளி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த அரிசி கூடயே இதுவும் அரை மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான பொருள் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் ட்ரையாக அரைச்சி அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் காஞ்ச உடனே அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரப்போ நான் ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா கிள்ளி அது கூட சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரப்போ நம்ம வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்க ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுறப்ப பார்த்திங்கன்னா வாசனை சும்மா கம கமன்னு இருக்கும். அதனால தான் இந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் ரைஸுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு தக்காளி மூணு தக்காளி எப்படி தேவையோ நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நான் பெரிய தக்காளியாக இருக்கனால நான் ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இதையும் நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கிறப்ப நம்ம புளி எடுத்து ஊற வச்சுருந்தோம்ல, அது இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இது எல்லாமே நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி சேர்க்குறப்ப அந்த டேஸ்ட்டும் வாசனையும் நமக்கு வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை வதக்கி சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த புளியை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள்கிட்ட ரசப்பொடி இருந்ததுன்னா அந்த ரசப்பொடி நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால சாம்பார் தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி விட்டுக்கலாம். நல்லா கொதிஞ்சு வரட்டும்.
இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ்க்கு நீங்கள் டெய்லி வந்து சேர்க்குற தண்ணியை விட ஒரு டம்ளர் தண்ணி நம்ம எப்போதுமே எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு சரியாக இருக்கும். ரெண்டு டம்ளர் தண்ணின்னா இப்போ மூணு டம்ளர் தண்ணியாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி புளிக்கு வந்து அரை டம்ளர் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கனால நான் ரெண்டு ப்ளஸ் அரை டம்ளர் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து இது கூட சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து கிண்டி விட்டதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்தா தான் அந்த சாதம் வந்து நல்லா குழைவாக நல்லா வரும் டேஸ்ட்டாக. அதனால் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் கிண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி நீங்கள் ரெண்டு விசில்னாலும் ரெண்டு விசில் வச்சுக்கலாம், மூணு விசில்னாலும் வச்சுக்கலாம். நான் மூணு விசில் வச்சு குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கர் மூணு விசில் விட்டு இப்போ எடுத்தாச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இது மாதிரி கிண்டி பாருங்கள். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வெந்நீர் வச்சு அது கூட சேர்த்து நல்லா குழைவாக நீங்கள் கிண்டிக்கலாம். ஒன்றும் ஆகாது, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். எனக்கு அது கரெக்டாக இருந்தது, குழைவாக போதும், நல்லா சுட சுட சா சாப்பிட்றதுக்கு சரியான அளவாக இருந்தது. அதனால் எனக்கு போதும்னு அதை விட்டுட்டேன். இப்போ அது கூட கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிக்கலாம். பாருங்கள், இந்த குழைவு சரியாக இருக்குது. கூட ஊறுகாய் வச்சு நம்ம வந்து Lunch வந்து சிம்பிளாக முடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.